ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கோதுமை மாவு புட்டு நல்லா சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு சின்னதாக 4 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் சாஃப்டான புட்டு ரெடி பண்ணிடலாம். எப்போவும் சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக புட்டும் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துலாம். ஒரு கப் கோதுமை மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி வந்து இதுக்கு மொத்தமாக சேர்த்துடக்கூடாது, லைட்டாக தெளித்து தெளித்து தான் மாவு ரெடி பண்ணணும். இந்த அளவுக்கு வரும். அரிசி மாவு மாதிரி இது வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக வராது, இந்த அளவுக்கு இருக்கும். மாவு வந்து ரெடி பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுருங்க. மாவு நல்லா சாஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக 2 சுற்று சுற்று எடுத்தோம் அப்படின்னாலே இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் உதிரி உதிரியாகவும் வந்திருக்கும். மாவு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாவில் புட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கும் புட்டு. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி புட்டு பாத்திரத்தில் தான் வந்து புட்டு வேக வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா மாவு சேர்த்துக்க போகிறேன். மாவு வந்து மொத்தமாக நிறையா மாவு சேர்த்து அழுத்தி அழுத்தி வச்சு வேக வைக்கக்கூடாது. அப்படி வேக வச்சோம் அப்படின்னா புட்டு சரியாக வெந்து வரவும் செய்யாது. அதே மாதிரி கொஞ்சம் கட்டி கட்டிகளாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மாவு வந்து நல்லா உதிரி உதிரியாக போட்டு அந்த மாதிரி தான் வந்து வேக வைக்கணும். இந்த டிப்ஸையும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா தான் அந்த புட்டு நாளியே வந்து வைக்கணும். புட்டு வேகிறதுக்கு கரெக்டாக 10 நிமிஷம் தான் ஆகும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் வச்சோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே மேலேருந்து ஆவி வரும், புகை வரும். அதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சோம் அப்படின்னா சூப்பராக வந்து புட்டு வெந்து வந்துடும். உங்கள்கிட்ட புட்டு பாத்திரம் இல்லை அப்படின்னா இதே மாதிரியே நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னா சூப்பராக வந்து கோதுமை புட்டு வந்து ரெடி ஆயிரும். வாசனையும் சரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் உதிரி உதிரியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட வாழைப்பழம், பச்சைப்பயிறு, நாட்டு சக்கரைலாம் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெனிட்டா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.